ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. நம்ம ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு போக்கு தான் நாம Soap use பண்றோம். ஆனா நம்ம யூஸ் பண்ற சோப்பு ஒரு டாய்லெட் சோப்புன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம ஸ்கின்ல இறந்த செல்கள் வந்துட்டு எண்ணெய் பசையோடு ஒட்டி இருக்கும். இதை தான் நம்ம அழுக்குன்னு சொல்றோம். இந்த அழுக்க போக்குறதுக்காக தான் நம்ம Soap use பண்றோம். நம்ம ஸ்கின்ல இருக்கிற இந்த அழுக்க போக்க alkaline, fatty acid, mineral acid, clinic chemical இதெல்லாம் சேர்த்து தான் சோப்பு தயாரிக்கிறாங்க. முக்கியமா நம்ம சோப்பு வாங்கும்போது TFM, pH value மட்டும் கிடையாது, எந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் இதுல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. TFMனு சொல்லும் போது டோட்டல் ஃபேட்டி ஆசிட். நாம யூஸ் பண்ற சோப்போட லேபிள்ல அதுவும் ட்ரூ சோப்பா இருந்து இல்ல டாய்லெட் சோப்பா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த TFM value வந்துட்டு இருக்கணும். இது கவர்மெண்ட் ரூல்ஸும் கூட. அது மட்டும் இல்ல, இந்த TFM லெவலை வச்சுதான் சோப்போட தரத்தை BIS நிர்ணயம் பண்றாங்க. சோப்புனா என்ன, நம்ம உடம்புக்கு தேவையான சோப்பை நம்ம எப்படி சூஸ் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பேசிக்கா சோப்பு தயாரிக்கணும் அப்படின்னா ஃபேட்டி ஆயிலும் ஹைட்ராக்சைடு உப்பும் தான் ரொம்பவே முக்கியம். ஃபேட்டி ஆயில்னு சொல்லும் போது அது வெஜிடபிள் ஆயிலா இருக்கலாம், இல்ல கோகோனட் ஆயிலா இருக்கலாம், இல்ல அனிமல் ஆயிலா கூட இருக்கலாம். இந்த ரெண்டு கூடையும் கூடவே கிளிசராலையும் சேர்த்து இந்த ரியாக்ஷன்ல கிடைக்கிறது தான் ஒரு சோப் பேஸ். சோப்ல true soap, basic soap, toilet சோப்புன்னு 3 variety இருக்கு. பொதுவா நம்ம ஸ்கின்னோட pH level வந்துட்டு 5.5. ஆனா நம்ம நார்மலா யூஸ் பண்ற சோப்ஸ் மேக்சிமம் 7.9க்கு அதிகமான காரத்தன்மை கொண்ட சோப்புகளாக தான் இருக்கு. கிளிசரால அதிகமா வச்சு தயாரிக்கிற சோப்ஸ் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பியர் சோப்பை கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுல ஃபேட்டி ஆயில், ஹைட்ராக்சைடு உப்பான சோப்பு கம்மியா இருக்கும், ஆனா கிளிசரால் அதிகமா இருக்கும். சோப்புக்கு ரொம்பவே முக்கியமானது pH லெவல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த pHனா என்னன்னு பாத்தீங்கன்னா பொருள்ல இருக்கிற ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்றது. அதாவது அமிலத்தன்மை, காரத்தன்மை இந்த இரண்டோட பேலன்ஸ் ரேஷியோவை குறிக்குது. இப்படி pH level அதிகமா இருந்துச்சு அப்படின்னா ஈரப்பதம் குறைவா, எண்ணெய்த்தன்மை குறைவா இருக்கிறதுனால ஜெம்ஸை கட்டுப்படுத்த முடியாது, இன்ஃபெக்ஷன் வரலாம், ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் எரிச்சல், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. சென்சிட்டிவ் ஸ்கின், ட்ரை ஸ்கின்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் pH level அதிகமான சோப்பை யூஸ் பண்றது தவிர்ப்பது நல்லது. இவங்க பாத்திங் பார்னு சொல்லப்படுற சிந்தெட் பார்ஸை வந்து அதிகமா யூஸ் பண்ணலாம். இது ஒரு சோப்பு கிடையாது, பார்ஸ்னு தனி கேட்டகரியா சொல்லுவாங்க. பார்ஸ்னு சொல்லும் போது Dove, Cetaphil, Tedibar, Emosis, Moisturex, Synthite bar, Sebamide இந்த மாதிரியான சோப்புகள்ல டிடர்ஜென்ட் ஆக்சஸ் ரொம்ப இருக்காது, மைல்டா இருக்கக்கூடியது. ஸ்கின் ஃப்ரெண்ட்லி சோப்புன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சோப்புகளோட pH levels வந்துட்டு நம்ம ஸ்கின் pH லெவலோட 5.5 ரேஞ்ச் கிட்ட தான் இருக்கும். இந்த மாதிரியான பார்ஸ்னால அழுக்கு கிளியரா அகற்ற முடியல அப்படின்னாலும் ஸ்கின்ஸை டேமேஜ் ஆகாம வச்சுக்கோ. வின்டர் சீசன்ல குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நார்மல் ஏஜ் இருக்கிறவங்களுக்கு கூட கை கால் ஸ்கின்ஸ் வந்துட்டு வெள்ளை வெள்ளையா இருக்கும், சொரிஞ்சு கோடு போட்டது மாதிரி இருக்கும். இப்படி வர வரன்னு இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல்ல ஈரப்பதமே இருக்காது. ரொம்ப ட்ரையான காத்து நம்ம ஸ்கின்ல பட்டு பட்டு இன்னுமே வறண்டு போகுது.
இந்த டைம்ல சோப்பு போட்டு குளிச்சோம் அப்படின்னா, அதுவும் டாய்லெட் சோப் போட்டு குளிச்சோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் முழுவதுமா எண்ணெய் பசையை இழந்துடுது. இந்த டைம்ல பாத்திங் பார்னு சொல்லப்படுற சிந்தட் பார்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுல மாய்ஸ்சரைசேஷன் கெமிக்கல் சேர்க்கப்பட்டாலும் ஹாஸ் ஆனது கிடையாது. இந்த மாதிரியான சோப்புகள்ல shea butter, coconut oil, cocoa butter, jojoba oil, aloe vera இந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கறதுனால நம்ம ஸ்கின்னை ஹைட்ரேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரொம்பவே ட்ரை ஸ்கின், சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க அதிகமான வாசனை திரவியங்கள் இருக்கிற சோப்ஸ், அதிகமான கலர் இருக்கிற அதே டைம்ல அதிகமான நுரை வர்ற சோப்ஸை தவிர்க்கலாம். ஸ்கின்ஸ்ல ரேஷஸ் அதிகமா ஆகுது அப்படின்னா, ட்ரை ஆகுது, இன்ஃபெக்ஷன் வந்துட்டே இருக்குது அப்படின்னா சோப்பை சேஞ்ச் பண்ணிடலாம். மெடிக்கேட்டட் சோப்புன்னு சொல்லும் போது ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் கண்டென்ட்டும் சேர்க்கிறாங்க. அதாவது பூஞ்சைக்கு எதிராக வேலை செய்யற கண்டென்ட்டும் சேர்க்கப்படுது. கூடவே டியோட்ரண்ட், அதாவது வாசனை திரவியங்கள் அதிகமா சேர்க்கப்படுற சோப்பை வியர்வை ஸ்மெல் அதிகமா வர்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாஃப்டான ஸ்கின், எண்ணெய் தன்மை ஸ்கின்ல குறைவு தான். ஸோ கவனமா சோப்பை செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. வயதானவங்களை பொறுத்த வரைக்கும் சுருக்கங்கள் அதிகமா இருக்கும். ஸோ இவங்களும் கவனமா செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. நார்மலாவே 25 வயசுக்கு மேல போனாலே ஸ்கின்ல எண்ணெய் தன்மை குறையிற ஸ்டேஜ் தான். ஸோ பிஹெச் லெவல் அதிகமா உள்ள சோப்ஸை யூஸ் பண்ணுனா சீக்கிரமாவே ஸ்கின்ல சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடுது. இவங்களுக்கு டாய்லெட் சோப் செட்டே ஆகாது. வின்டர் சீசன்ல மட்டும் டாய்லெட் சோப்பை யூஸ் பண்ணாம பாத்திங் பார்னு சொல்லப்படுற சிந்தட் சோப்புக்கு மாறுறது ரொம்பவே நல்லது. இல்ல அப்படின்னா ஏதாவது ஈரத்தன்மையை தக்க வைக்கிறது மாதிரியான மாய்ஸ்சரைசரோ இல்ல தேங்காய் எண்ணெயோ அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. ட்ரை ஸ்கின் அதிகமா உள்ளவங்களுக்கு கிளிசரின் சோப்போ, பருக்கள் அதிகமா இருக்கிறவங்க துளசி வேம்பு இல்லைன்னா சல்ஃபர் கலந்த சோப்போ, நார்மல் ஸ்கின் உள்ளவங்க அதிமதுரம் கலந்த சோப்போ இல்ல வைன் சோப்போ இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நேச்சுரல்னு சொல்லும் போது தேங்காய் எண்ணெய், மஞ்சள், வேம்பு இந்த மாதிரியான பல பொருட்களை வச்சு நாமளே வீட்டில் ரெடி பண்ணிக்கிறது நல்லது. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.